Welcome to Ranyma Channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். அதனால் இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறது காரணத்தினால நீங்கள் என்ன பண்ணுங்கள், பழ வகைகளை வாங்கி நிறைய விதவிதமாக சாப்பிடுங்க. நம்மளுக்கு என்ன பழம் கிடைக்குதோ, நம்மளால் எந்த பழம் வாங்க முடியுமோ அந்த பழம் வாங்கி மேக்ஸிமம் சாப்பிடுங்க. அதிகம் வந்து பிள்ளைங்களுக்கு நிறைய பழம் கொடுங்க. இப்போ சாப்பிடு சாப்பிடுன்னு சொன்னால் யாரும் சாப்பிட மாட்டாங்க. பிள்ளைங்களை அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்து வெட்டி கொடுக்கணும். நிறையா வீட்டில் எல்லார் வீட்லேயும் வாங்கி வச்சுருப்பாங்க, டேபிளே கடந்து வீணாகுதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நானும் ஒரு காலத்தில் அப்படி தான் போட்டு வச்சுருந்தேன். இப்போலாம் என்ன பண்ணுறது, சோம்பேறி படாத பிள்ளைங்களுக்கு எடுத்து கழுவி வெட்டி கொடுத்தோம்னு சொன்னால் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அதனால் அந்த ஒரு பழக்கத்தை வச்சுங்க. எவ்வளோ பழம் யார் வாங்கினாலும் அதை வெட்டி கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிவி, இது வந்து கிவி எடுத்துக்கிட்டிங்கன்னா பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்லா சாப்பிடுவாங்க. ஆனால் இது என்னென்னா, வாங்கும்போது ரொம்ப கல்லாக ரொம்ப இதுவாக வாங்கக்கூடாது. ஓவர் காயாக வாங்கிட்டீங்கன்னு சொன்னால் புளிப்பு தன்மை இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் நினைக்கிறேன்னு சொல்கிறேன்னா, இதெல்லாம் நான் சாப்பிட்டதில்லை. காயாக இருக்கும்போது புளிக்குதுன்னு சொல்லுவாங்க. மற்றபடி நார்மலாக இருந்தால் சாப்பிட்டுடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்காக சொல்கிறேன். இது நான் சாப்பிட்டு பார்க்காதனால இதோட டேஸ்ட்டும் எனக்கு தெரியாது. ஏன் சாப்பிட மாட்டேன்னு தெரியல, அதை சாப்பிடவும் மனசு வர மாட்டேது. ஆனால் இது ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்ல பழம் இது. இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்களை வந்து எல்லா வகையான பழமும் வந்து கொடுத்து பழக சொல்லுவாங்க. ஏன்னா அதோட டேஸ்ட் வந்து எல்லாமே தனிப்பட்ட முறையில் தெரியணும்னு சொல்லுவாங்க. ஸ்கூல்லேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு அழகாக செய்வாங்க. இந்த ஊர்லலாம் வந்து எப்படின்னு சொன்னீங்கன்னா, ஸ்கூலில் ஒண்டி ஒண்டிக்கிட்ட ஒரு ஒரு பழம் எழுதி கொடுத்து கேட்பாங்க. இந்த வாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பழமும் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து அறிமுகப்படுத்துவாங்க. அந்த டேஸ்ட் வந்து கண்டிப்பாக சாப்பிட்டு பார்ப்பாங்க. அப்படி சாப்பிட்டுட்டு வந்துட்டு நம்ம கொடுக்கும்போது வந்து கரெக்டாக அதுங்களுக்கு தெரியும், பழம் இப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. அதனால வந்து கண்டிப்பாக வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லா வகையான பழமும் வந்து அதே மாதிரி வந்து நம்ம இஷ்டத்துக்கு வந்து நம்ம எல்லாத்துலேயும் வாங்கிட்டு வந்து நிறைய நிறையா போட்டாலும் அது நம்ம தப்பு தான். பிள்ளைங்களுக்கு பிடிக்காது ரெகுலராக ஒரே இதுவை சாப்பிட்றது. அதனால் இப்போ நானே மாற்றிட்டேன். போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன பழம் வேணும்னு கேட்குறது, அந்த வாரம் என்ன பழம் சொல்கிறாங்களோ அதை வாங்கி வந்து கொடுத்துறது. என்ன பழம் வேணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போயிட்டோம்னா நம்மளுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி வாங்கிட்டு வர பழங்களும் வேஸ்ட் ஆகாது. அதனால் வந்து இதை ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து பழங்க வாங்கி வீணாகிறத தவிர்க்கலாம். அதனால் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கண்டிப்பாக எல்லோரும் பழம் சாப்பிட்டு உடம்பு எனர்ஜியாக வச்சுக்கோங்க. வெயில் நாளில் கண்டிப்பாக ஜூஸ் அதெல்லாம் எவ்வளோ சாப்பிட்டாலும் நம்மளுக்கு தாகம் அடங்காது. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக பழங்களை சாப்பிட்டு பாருங்களேன், உங்களுக்கு ரொம்பவே தெரியும். நல்லா பழம் சாப்பிட்டு நம்ம வந்து வெயிலேருந்து நம்ம உடம்பை காப்பாற்றிக்கலாம். பிள்ளைங்களுக்கு வந்து என்னென்னவோ வாங்கி தரோம். அதனால வந்து பழங்க வாங்கி கொடுத்தீங்கன்னு சொன்னால் வயிறு பிரச்சனை எல்லாமே சரியாகும். ஏன்னா பிள்ளைங்க நல்லா டாய்லெட் போவாங்க மெயினாக, அதெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட்.